பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி. ஏன் மிர்னா ஒரு நிமிஷம் அவங்கள்ட்டே மைக் தரேன், ஏன் அப்படி பண்றீங்க?
எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இல்லை, ஆம்பளை பொம்பளைலாம் வேறுபாடு பார்க்க வேணாம் சார்.
சொல்லிட்டு இருக்காங்க.
குடினா எல்லாருக்கும் ஒன்று தான் சார்.
குடிக்கிறது.
இல்லை சார், நான் பண்ணல சார்,
அது எப்படி?
நம்ம
பாப்பா தான்.
என்ன கேட்கவே
ஏன் குடிச்சிங்க பதில் சொல்லுங்க. குடின்றது ரொம்ப நாளாவே இருக்கு. அது இப்போ பேர் மாறுது, மெக்டொனால்ட்ஸ் என்ன கிங்ஃபிஷர்னு பேர் மாறி இருக்கு. அப்போ வந்து சோமபானம்னு வெறுமனே சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க.
ஸோ பத்திரிகையாளர்
நீங்கள் குடிச்சது என்ன பிராண்டுன்னு கேட்குறாங்க.
எனக்கு தெரியல சார்.
நம்மால்னு சொன்னேன் சார், உங்களுக்கே சேர்த்து பேசியிருக்கேன் நான்.
சார் சரிங்க, ஓகே சரி, ஓகே சார். ஆளுன்னு ந- நம்ம ஆளுன்னு.
அடுத்த அடுத்த வைரல் வீடியோ ரெடி. அடுத்து
ஆரம்பத்துலேருந்து சரக்குலேயே இருக்கீங்க சார் நீங்கள். நம்ம சேர்ந்து அடிப்போம் சார் ஒரு நாளைக்கு.
இல்ல ஆக்சுவலா நம்ம இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து மது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல இருந்து எல்லாம் போராடுறோம்.
Okay sir.
First நைட்ன்றது ஒரு வாழ்க்கையை தொடங்குற விஷயம்.
ஆமாம் சார்.
பாலும் பழமும் கொடுத்து தான் பார்த்துருக்கோம். நீங்க என்ன சரக்கு ஊத்துற மாதிரி, அதுவும் பொண்ணு கையில.
ஆமாம் சார்.
புதுமையான கேள்வியா இருக்குங்க.
நீங்கள் குடிப்பீங்களா சார்?
இல்ல நான் குடிக்க மாட்டேன்.
அப்படியா சார்? நம்ம சிலரில் பாதி பேர் குடிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஆம்பளைங்க குடிக்கிறதே நம்ம வந்து இப்ப தடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, ஆம்பளை பொம்பளைலாம் வேறுபாடு பார்க்க வேணாம் சார்.
குடிக்கிறது.
குடினா எல்லாருக்கும் ஒன்று தான் சார். அது இதில் வந்து ஆண் பெண் பிரிக்கவே வேணாம். நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அது அவங்களுக்கும் உரித்தானது தான். நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்கிறோம். குடியை ஆதரிக்கலை, ரைட்டுன்னு சொல்ல வரல. ஆனால் நம்ம குடிச்சா அவங்களும் குடிக்கலாம். நம்ம குடிக்கக்கூடாது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் ஆம்பளைக்கும் பண்ணலாம், பொம்பளைக்கும் சேர்த்தே பண்ணலாம்.
இல்ல நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களே, அதை தான் கேட்கறேன். அது எப்படி?
இல்லை சார், நான் பண்ணல சார், பாப்பா தான்.
நம்ம
என்ன கேட்கவே
ஏன் குடிச்சிங்க பதில் சொல்லுங்க.
இல்ல இப்போ இப்போ ஐடி ஐடி ஃபீல்டு வந்ததுல இருந்து பெண்கள்லாம் இப்படிதான் இருக்காங்கன்ற மாதிரி காட்டுறீங்களா?
டைரக்டர்ஸ் கொடுத்து குடிக்க சொன்னாரு.
இப்ப இருக்க ஐடி ஃபீல்டு வந்ததுக்கு பிறகு
என்ன சார் என்ன சார்? ஆ
இது இது போஸ்டர்ல டீகோடிங் மாதிரி இருக்கே.
இந்த
நம்ம அடுத்த கேள்விக்கு போனா ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படிலாம் இல்லை சார், ரொம்ப நாளாகவே குடின்றது இருக்குது சார். நம்ம ஊரில் சாராயன்ற பேரில் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ பாரில் வந்து ட்ரிங்க்ன்ற பேரில் குடிக்கும். குடின்றது ரொம்ப நாளாகவே காலம் மது மதுபானம் அந்த காலத்துலேயே வந்து திராட்சை ரசம் டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஜீசஸ் கூட குடிச்சிருக்கிறாரு. நிறைய குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது சார் இண்டஸ்ட்ரியில்.
அப்ப ஜீசஸ் குடிச்சாருன்னா நம்மளும் குடிக்கலாம்.
அப்படி கிடையாது சார், அது தெரியல என்ன அப்படி கிடையாது. சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் டைமில் கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம புராணங்களில் படித்து வச்சு சொல்கிறேன். குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது. அது இப்போ பேர் மாறுது, மெக்டொனால்ட்ஸ் என்ன கிங்ஃபிஷர்னு பேர் மாறி இருக்குது. அப்போ வந்து சோமபானம்னு வெறுமனே சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க.
ஸோ பத்திரிகையாளர்
நீங்கள் குடிச்சது என்ன பிராண்டுன்னு கேட்குறாங்க.
எனக்கு தெரியல சார்.
Yes sir.
அதே போல பத்திரிகையாளர்கள் வந்து கிசு கிசு கேட்டீங்க.
ஆமாம்,
பத்திரிகையாளர்கள்லாம் கிசு கிசு எழுதுறது தான் இருக்காங்களா?
அப்படி கிடையாது சார், சும்மா
நீங்க நீங்க பத்திரிகையாளர் கேட்டீங்களா? அதுக்காக கேட்குறோம்.
ம்
ஒருத்தருடைய வெளியே புகஞ்சாதான் அது வந்து தெரியும். வெளியில புகையறதுக்கு முன்னாடி யாருமே அதை தொட மாட்டாங்க, டச் இருக்காது. விஜய் ஆண்டனி சார் சைட்ல இருந்து ஏதாவது புகையுது அப்படின்னா மட்டும்தான் அது கிளம்பும் பூதமா.
அப்படி கிடையாது சார். இப்போ நான் இது வரைக்கும் எந்த புகைச்சலுமே இல்லாமல் என்னை தூக்கி பெரிய உயரத்தில் வச்சுருக்கிறீங்க. நான் சின்ன வயசில் ஒரு டிவி ஆட் ஒன்று பார்த்தேன்.
ரோட்டில் வந்து ஒரு பேம்ப்ளேட் ஒருத்தர் சின்ன என்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்க எல்லாமே. ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க, அது நீங்கள் கசக்கி கொடுங்க, அப்போ தான் விரித்து படிப்பாங்கன்ற மாதிரி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்கள் அப்படி பண்ணல, பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நார்மல் விஷயத்தை நீங்கள் சொல்கிறத காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன குதர்க்கமாக நீங்கள் ஒரு வார்த்தை எழுதுனீங்கன்னா அது டக்குன்னு ஈஸியாக ரீச் ஆகுதுன்றதுக்காக எங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்டைம் கிஸ் கிஸ் எழுதுறீங்க. உங்களை தப்பாக சொல்லல, நீங்கள் நல்லது தான் பண்ணுறீங்க.
அதே போல் அதே போல்
இப்போ இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா.
அப்படி
இப்போ நம்ம
அதே போல் சா சாங்கில் கூட ஒரு டைலாக் அந்த இது பார்த்துருப்பீங்க. பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணால் அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
பொண்ணுங்களோட சண்டை போட்டால் கடவுளுக்கே சனி, அது தெளிவாக சொல்கிறேன்.
சனி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி. ஆமாம் சார், பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும், தாய்மார்களை ஈஸியாக எடுத்துக்கூடாது, சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி பேசியிருக்கோம் சார்.
அப்போ கடவுளுக்கே அந்த நிலைமை தான்.
ஆமாம் சார், பெண்கள்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம் ஆமாம்,
எல்லாரும் கை தட்டிட்டாங்க. சூப்பர். லிரிக்ஸ்லாம் கவனிச்சிருக்கீங்களா? ஒரு தடவை தானே கேட்டோம், எப்படி பாருங்க இம்பாக்ட்.
பரவாயில்ல, ஒரு தடவை தான் பாட்டு போட்டோம், கவனிச்சிட்டிங்க. அதான்
அடுத்த கேள்வி.
சார். எனக்கு எனக்கு yes sir, mic mic yes sir,
Vijay Antony sir,
ah my
sir மைக்கில் பேசுகிறேன் அப்படியே எல்லாரும்.
பல படங்களை வந்து நீங்கள் வந்து மூடி டைப்பாக ஒரு மாதிரி லைஃபை வெறுத்தாமல் தான் நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தலை சாங்கில் வந்து காலை தூக்கி அந்த ஃபென்டாஸ்டிக்காக ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க.
thank you sir, thank you
எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்கள் ரிஹர்சல் பண்ணி பண்ணீங்களா? இதில் வந்து நீங்கள் எப்படி லவ் ஸ்டோரின்றீங்க, எப்படிப்பட்ட க ஸ்டோரி இது லவ்?
சார். ஆக்சுவலாக மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் ஃபுல்லாக கொரியோ பண்ணாங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சார், சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷாட்டில் அந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் பண்ணுறது இல்லை சார். இந்த இந்த ஒரு ஸ்டெப்பை நான் பண்ணுறதுக்கு ஒரு பத்து ப்ராக்டிஸ் பண்ணி லெவன்த்து டேக் தான் ஓகேவாக இருக்கும். அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து I'm a very normal poor dancer only. But நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க வச்ச கேமரா ஆங்கிள், நான் தனியாக ஆடினா வீக்காக தெரியக்கூடாதுன்றதுக்காக சுற்றி பத்து பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க. ஸோ நான் பண்ணுற சின்ன ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மேக்னிஃபை ஆகி தெரியுது. அண்ட் நல்லா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க கொரியோகிராஃபினால நான் நல்லா ஆடின மாதிரி தெரியுது ஆக்சுவலாக.
Vijay Antony sir, இப்போ வந்து இது இங்கே இங்கே நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் romeo பார்த்துருக்கோம், சரிங்களா?
எஸ் ஆ எஸ் ம்
அப்புறம் வந்து romeo ஜூலியட் பார்த்துருக்கோம், எல்லாம் லவ் ஸ்டோரி.
ம் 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 ஆமாம் சார்,
இப்போ வந்து romeo ன்னு எடுத்திருக்கீங்க. இந்த டைட்டில் வந்து அவங்களுக்கு தெரியுமா, இல்லை வந்து நீங்களா நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலேருந்து மாறுபட்ட கதை ஏதாவது இருந்தால் தான் சார் மக்கள் வந்து ஈர்ப்பாக உள்ளே வருவாங்க.
ஆமாம் சார், ஆமாம்.
அது எப்படி சார் வந்து ஸ்கிரிப்டாக கொடுப்பீங்க?
ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்ணுறதா இருந்தால் சார், நம்ம நினச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அது முறையாக நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில், ஃபிலிம் சேம்பரில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்கிட்ட என்ஓசி வாங்கி தான் சார் பண்ண முடியும். அப்படி தான் நம்ம பண்ணோம். கண்டிப்பாக மிஸ்டர் romeo கதையிலேருந்து இது வேறுபட்டிருக்கும். இதில் வந்து ஹீரோ வந்து தீயா லவ் பண்ணுறான் பொண்ணை, பொண்ணு வந்து வச்சு செய்கிறான். இந்த மாதிரி மிஸ்டர் romeo வில் இருக்குமா சார்? ஆக்சுவலாக வச்சு செய்கிறாங்களா?
இல்லை, பிரபுதேவா சார் வந்து ரெண்டு மூணு டபுள் ஆக்ஷன் அதில், சரிங்களா?
ஓகே,
அதில் வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க.
அந்த படத்துலையுமா?
ஆமாம்,
ஏன் இப்படி பண்ணுறாங்க எல்லாம்?
நீங்கள் தான் சொல்லணும்
இது என்ன மிஸ்டர் romeo டிஸ்கஷன் அவ்வளோ போய்கிட்டு இருக்கு.
ஏன் மிர்னா ஒரு நிமிஷம் அவங்கள்ட்டே மைக் தரேன், ஏன் அப்படி பண்ணுறீங்க?
எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. டைரக்டர் ஒன் இயர் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த ஸ்கிரிப்ட் எழுத. நீங்கள் அவர்கிட்ட.
இல்லை ஜென்ரலாகவே நானுமே கேட்குறேன். ஆக்சுவலாக நானும் பல இதை கேள்வி பார்க்குறேன். இந்த பொண்ணுங்கன்னா நீ ரொம்ப கொஞ்சம் இது பண்ண தான் செய்கிறீங்க, கொஞ்சம் கவனமாக பாவம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்க. ஓகேவா சார்?
சார். இப்போ நீங்கள் கேட்டீங்க ஏதாவது கிசு கிசுன்ட்டு, இப்போ நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஸ்டேஜில் சொன்னீங்க ஏன் ஆளுன்னீங்க, ஹீரோயினை நான் நம்ம ஆளு இல்லை சார், ஆள் இல்லை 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 ஆளுன்னு சொன்னீங்க.
யார் நம்ம ஆளுன்னு சொன்னேன் சார், உங்களை விட்டு கொடுக்கல கேளுங்க.
இருங்க சார், இருங்க இருங்க சார், நம்ம ஆளுன்னு இல்லை சார், இல்லை இல்லை நீங்கள் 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 வீடியோ எடுத்து கூட பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை சார் சார் நம்ம ஆளுன்னு உங்களையும் சேர்த்துக்கிட்டேன், உங்களுக்காக பேசினேன் சார், உங்களுக்காக பேசினேன். என்ன சார் என் ஆளுன்னா சொன்னேன்,
ஆளுன்னீங்க, இல்லை ஏன் ஆளுன்னு சொல்ல, ஆளுன்னு சொன்னீங்க.
நம்ம ஆள் நம்ம ஆளுன்னு சொன்னேன் சார், உங்களுக்கே சேர்த்து பேசியிருக்கேன் நான்.
சரிங்க, ஓகே சரி, ஓகே சார், ஆளுன்னு நம்ம ஆளுன்னு நம்ம ஆளுன்னு சொல்லிட்டீங்க சார்.
அடுத்த அடுத்த வைரல் வீடியோ ரெடி. எட்டாக
அவங்க ஏன் சார் வந்து எதுக்கு பார்த்தாலும் நான் இல்லை நான் இல்லைன்றாங்க?
எனக்கும் அதான் சார் ஷூட்டிங் நான் ஆரம்பத்துலேருந்தே கேட்குறேன். நான் உரிமையாக பேசுகிறேன், அன்பாக பேசுகிறேன், ஏன் ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது?
சார் நான் அன்பாக தானே சார் பேசினேன். நான் என்ன எனக்கு கொஸ்டினே கேட்கல.
இல்லை அவங்க என்ன கேட்குறாங்க, ஹீரோ வளைஞ்சு வளைஞ்சு வராரு, அன்பாக பேசுகிறாரு, நீங்கள் ஏன் ரியாக்ஷன் கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க.
ஏன் அப்படி தான் ரியாக்ஷன் கம்மி பண்ணி கொடுக்க சொன்னாங்க.
டேரக்டர் மைக் கொடுங்க.
டேரக்டர் சார், அப்புறம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின். நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க தலைவாசல் விஜய் சார்லாம் வந்து ரொம்ப பெரிய ஆள், அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுன்ட்டாங்க.
சார் எங்கே சார்? ஆ ஆ
அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் சொன்னீங்க, அவங்கெல்லாம் சொல்கிற விஷயம் நிறைய வந்து நான் மாற்றிக்கிட்டேன். நீங்கள் ஏன் உங்களோட கதையில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, இல்லை அவங்களுடைய ஆக்டிங் வந்து அதை விட நல்லா இருந்ததா?
ஆ மாட்டிக்கிட்டேன்னு சொல்லல சார். நான் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவர் இப்போது ஒரு சீனை ஒரு இப்போது ஒரு சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த அந்த கதை கேரக்டரை உள்வாங்கி அதை விட பெட்டராக வருவாங்க. இப்போ நீங்கள் புதுசாக வர கேரக்டர் கிட்ட நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க. பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட including Thalaivasal sir, V T V sir, Yogi Babu sir கிட்டலாம் ஒரு சீன் கொடுத்தா அந்த சீனில் அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் எந்த டயலாக்ல சொன்னால் தேட்டரில் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ்னு அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது தான். அது எப்போவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு டேரக்டர் அவங்க சொல்கிறதே கிடையாது. அது அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி பெட்டர் சீன். நான் அந்த சீனுக்கு வரேன்னா அந்த அந்த சீனில் ஒரு ஒரு எனர்ஜி இருக்கும். அதுக்கு தான் நம்ம விடிவி சார், யோகி பாபு சார் நம்ம கூப்பிடுறோம்ல, அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது கதையோட பிளெண்ட் பண்ணுறது ஒரு டைரக்டர் கிட்ட இருக்கு. சார் இது வேணும், இது வேணாம், இங்கே போதும் சார், இந்த ஒரு கவுண்டர் போதும், இந்த கவுண்டர் வேணாம் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில் இருக்குது. அப்படி தான் பண்ணனே தவிர they are very big blessing to the film.
Super.
Vijay Antony sir, hi sir, Javed
அடுத்த கேள்வி.
Hi sir.
here.
Yes hi sir.
Sir, one good success for creator வந்து பெரிய விஷயங்களுக்கு நிறைய பண்ணணும்னு ஆசை வரும்ல சார்.
ம் ம்
ஸோ ஓஜி வைப்புக்கு ஒரு மிகப்பெரிய வைப்பு கிடச்சிருக்கு ஒன்ஸ் again உங்களோட சாங்ஸ்க்கு.
thank you thank you thank you thank you.
Next பேங்க்லாம் கிரியேட் பண்ணுறதுக்கு ஏதாவது பிளான்ஸ்லாம் இருக்கா சார்? புது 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 பாடல்களாக இன்னும் நிறையா படங்களுக்கு வந்து.
Next இன்னும் நிறைய பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரீசெண்டாக நடிப்புலையும் எடிட்டிங்லேயும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் மியூசிக்கு இப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும், லைவ் கான்சர்ட்லாம் இவ்வளோ வைப் பண்ணுவாங்களா ரீசெண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். இதை பார்த்ததுக்கப்புறம் திருப்பி ஏதாவது வருஷத்துக்கு ஒரு ஒரு படத்துக்காக மியூசிக் பண்ணணும்னு நான் சீரியஸாக எடுத்துக்கிறேன்.
படத்தில் வாய்ப்பு இல்லைனா கூட at least one or two single songs நான் வந்து பண்ண ட்ரை பண்ணுறேன். அந்த ஓஜி வேவ்க்காக பண்ணுறேன். ஷூராக மியூசிக்கில் வந்து ஃப்யூச்சரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன். ஷூர்.
அதே மாதிரி வந்து ஒரு தடவை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க நீங்கள், எனக்கு யாரும் ரொமான்டிக் படம்லாம் கொடுக்கவே மாட்றாங்கப்பான்னு சொல்லிட்டு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ரொமான்டிக் படங்களுக்கான விஷயங்கள் ஓப்பன் அப் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார் உங்களுக்கு?
ஐ I think so. என்ன விநாயக், கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன்.
All the best sir.
என்ன மிருணாளினி, வருமா? Okay, girl friends. Yes, thank you thank you.
All the best sir. Thank you.
Yes.
சொல்லுங்க. எஸ். ம் ம் இதோ இப்போ பார்த்தீங்களே, அதுதான் ட்ரெண்டிங் சாங் வெத்தலை. ஐயா வந்துடுச்சுல. நான் உங் அது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ட்ரெண்டிங் பண்ணிக்கலாம்.
அடுத்து
ஆரம்பத்துலேருந்து சரக்குலேயே இருக்கீங்க சார் நீங்கள். நம்ம சேர்ந்து அடிப்போம் சார் ஒரு நாளைக்கு.
okay guys, the plan is on. Super.
Yes sir, yes yes.
So
A ah ah mic mic கொடுங்க, மக்களுக்கு கேட்க வேணாமா? ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட்லேருந்து பேசுங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து பேசுங்க. மைக் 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 உங்கள் பேர் மட்டும் சொல்லிட்டு பேசுங்க.
Vijay Antony sir, என் பேர் மோகன்ராஜ், சரிங்களா?
பேர் ஓகே. ஆ
நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் சொன்னீங்க, உங்களால் வந்து அந்த ஹீரோயினுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம ஆகிடும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களோட உங்களோட கம்பெனியில், ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து அவங்கள புகழ்ந்து பேசி கண்டிப்பாக, ஏன்னா நீங்கள் எல்லாம் அவங்கள ஆளுன்னு சொல்கிறீங்க, எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தான் பதில் சொல்கிறீங்க.
ஏன் ஏன் மேடம் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அங்கே தான் நைஸாக நம்மால்னு சொல்லிட்டேன்ல. ஒன்றும்
இல்லை சார், இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க ஒரு விஷயம் ஸ்டேஜிலே வந்து கான்ட்ரவர்சியாக கேளுங்க, கிசு கிசா கேளுங்க.
கிசு கிசு கேட்க. ஆ
நீங்கள் இப்போ வீட்டுக்கு போனால் உங்களுக்கு கிசு கிசு இருக்கா இல்லை அடி இருக்கா?
அடி உள்ளாதுன்னு நினைக்கிறேன். நான் அங்கே போனால் நைஸாக ஆக்ட் பண்ணிடுவேன். நான் நீ கவலைப்பட, அங்கே போனால் நான் வேறு மாதிரி மாறிடுவேன், பச்சை குழந்தையா மாறிடுவேன் அந்த இடத்துல.
super, ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you thank you
It was a very engaging and fun Q and A.
thank you.
Thank you so much.